ஆயிஷா நாயகி அவர்களை திருமணம் செய்தது ஏன் என்ற கேள்விக்கான விளக்கம் இது. நான் ஆறு வயதுடையவளாய் இருந்தபோது என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்து கொண்டார்கள். எனக்கு
நேற்று இன்று நாளை உலக மக்கள் மாம் தமிழ் வாழ்க வாழ்க தமிழ் சகோ வணக்கம். நான் தமிழ் சார். இப்போ நான் எத்தனையோ இந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி சொல்கிறேன். இப்போ நான் உங்கள் தமிழ் சார் சொன்னேன், இப்போ தமிழ் சார்னு சொல்கிறேன். ஆக்சுவலி என்னன்னா, நான் என்னுடைய வீடியோ நான் போடுறேன், எனக்கான அதிகாரம் இருக்குது, என்னுடைய இது நான் போடுறேன். ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே நான் நுழையிறேன், அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, அதில் வரேன். ஆனால் எனக்கான அந்த மரியாதை கிடைக்காதப்ப எனக்கு அப்படியே தோணுது, என்னடா நம்மளுக்கு மரியாதை இல்லை இடத்துல போயிட்டு நம்ம போகணுமா, நம்ம இதுக்கு வீடியோ போடணுமா? அப்போ ஒரு விஷயம் வந்து எனக்குள்ள, இது புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு விஷயம் எனக்குள்ள சொல்ல வைக்கிது, சொல்லு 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 சொல்லுன்னு ஒரு ஸ்க்ரீன் காட்டி அந்த பி டு நோ ஸ்க்ரீன் மூலமாக இது நான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இப்போ வரைக்கும் நான் பயணம் பண்ணிட்டு வரேன். யூடியூப் சேனல்லேருந்து எடுத்து ஏதோ பேச வந்து ஏதோ பேசி இவ்வளோ நாள் நான் வந்துட்டேன். வந்த பிறகு இவ்வளோ விஷயங்கள் நானும் தடுமாறி தடுமாறி ஒரு குழந்தைய போல தான் இப்போ தான் அந்த பி டு நோ ஸ்க்ரீன் பாகம் ஒன்று இதை நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். இது தலைப்பு மாறாது, பி டு நோ ஸ்க்ரீன் மாறாது. ஏன்னா இப்போ தான் நான் கரெக்டான பாதையில் வந்திருக்கேன். அப்படி நான் வீடியோ பண்ணுற எனக்கு எவ்வளோ சர்ச் பண்ணக்கூடிய நேரத்தில் கூட எனக்கு இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. அந்த ஒரு விஷயம் இப்போ அந்த கல்யாண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அவர் இத்தனை கல்யாணம் பண்ணார் அத்தனை கல்யாணம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவங்களுக்கு ஆறு வயது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ தான் நான் டிக்டாக்ல ஒரு ஒரு இது பார்த்தேன். பார்த்த பிறகு அதுக்கப்புறமா அதை வந்து கேவலப்படுத்தி அவரை கேவலப்படுத்தி ஒரு வீடியோ இறை தூதரை நான் அப்புறம் அதுக்கப்புறமா அந்த என்னடா எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு பாருங்க. எனக்கு நானே புதுசாக இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் போய் சர்ச் பண்ணி பார்த்தா அதை பற்றி என்னென்ன பிரச்சனை, சில பேர் அதை ஒம்பது வயதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் பதினாறு வயது, சில பேர் எப்படி எப்படி அதை நியாயம் கற்பிக்கிறாங்க. மொத்தத்தில் இப்படியும் ஒரு பொம்பளை வந்து கேள்வி கேட்குறான்னு, இந்த கேள்வி யாரை கேட்டாலும் ரொம்ப கோவப்படுறாங்க, இருந்தாலும் நான் உங்களை கேட்குறேன்னு அந்த ஆறு வயசு பொண்ணை ஏன் கல்யாணம் பண்ணார் ஐசாவை அப்படின்ற மாதிரிலாம் நான் இதை பார்க்கும் பொழுது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் எனக்கு அவங்க ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறாங்க. நான் அதை வச்சு நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். அதை ஆள் பாதி ஆடை பாதி, நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் யூனிஃபார்ம்லாம் மதத்துக்கு யூனிஃபார்ம் கிடையாது, மற்ற இதுக்கு யூனிஃபார்ம் இருக்கலாம், ஸ்கூலுக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கலாம், டாக்டருக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கலாம், போலீஸ்க்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்கலாம், மிலிட்ரிக்கு இருக்கலாம், ஆனால் மதத்துக்கு யூனிஃபார்ம் கிடையாது, எல்லாரும் சமம்தான். நான் வந்து சிஷியர்களை வைக்க மாட்டேன், நான் யாருக்கும் குருவாக இருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து ஒரு மின்சாரம் போல என்னை நீங்கள் வந்து எடுத்து அனுபவிக்கலாம், அதை தொடக்கூடாது, தொட்டால் சாக்கடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நான் பல வீடியோகளை சொல்லிக்கிட்டே வரேன். அதை தான் அவங்க என்னை இது பண்ணுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா அது எனக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது, சரியான விளக்கம் எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிடுச்சு, இது ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது ரெண்டு அறிவு, ஒரு பி டு நோ ஸ்கிரீனில் ஒரு அறிவு, நம்மளது ஒரு அறிவு, ரெண்டும் சேரணும். அதாவது ஒரு ஆண் பெண் சேர்ற மாதிரி சேர்ந்தாதான் அந்த ரெண்டு சேர்ந்து ஒரு உயிர் வர்ற மாதிரி, அந்த ஒரு ரெண்டுக்கும் நம்ம மூளைக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ட். நான் ஏன் இதெல்லாம் அனுபவத்தை நான் உண்மை சொல்றேன்னா, இது சத்தியம், குழப்பக்கூடாது, உங்களை நான் குழப்பக்கூடாது. ஆனால் ஆரம்பத்தில் குழப்புற மாதிரி இருக்கும், ஏன்னா ஏற்கனவே நீங்கள் குழம்பி போயிருக்கிறதுனால. அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சின்னதாகிடும். அதாவது பத்து நிமிஷம் ஆன்மீகம் தான் இந்த டோட்டல். நான் இத்தனை வீடியோ போட்டாலும் என்னுடைய ஆன்மீகமே பத்து நிமிஷம் தான், சரிங்களா? ஆனால் ஏற்கனவே உள்ள உங்களுக்கான மதங்கள் எல்லாம் ஒரு தண்டனை, அது பரிகாரம், அது நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதில் ஒரு புரிதல், ஒரு தெளிவு வேணும். அதுக்காக தான் இந்த வீடியோ தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த ஸ்கிரீன் எல்லாருக்கிட்டும் இருந்தாலும் இந்த ஸ்கிரீனை வந்து நீங்களாம் வந்து உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் ஒரு பிளாஷ்பேக்காக வச்சுக்கிட்டு சாதாரணமாக நீங்கள் அது ரசிப்பீங்க, பார்ப்பீங்க, நம்ம இப்படிலாம் அனுபவிச்சோம், இங்கே போனோம் அங்கே போனோம், ஏதோ உங்கள் அனுபவத்தை நினைப்பீங்க. இது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் எக்ஸ்ட்ரா போய் பாருங்கள். கடவுள் என்ற கடந்து உள்ளே செல் அப்படின்ற ஒரு ஒரு கடவுள் நீ உனக்குள்ளே தேடு அப்படின்ற வார்த்தைகள்லாம் ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களாம் தேடி பார்க்குறாங்க ஏதோ ஒன்று. ஆனால் எல்லாமே வந்து அந்த ஸ்கிரீனில் வந்து முழுமையாக பார்க்க முடியல. அது புத்தர்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி இருந்து அப்படின்னு தொடர்ந்து அந்த ஸ்கிரீனில் வந்து மருத்துவம் இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது, டெஸ்லா, எல்லாரும் அவங்கவுங்க என்ன பார்த்தாங்க, ரைட்ஸ் பிரதர் என்ன பார்த்தாரு, எல்லா விஷயங்களும் அவங்கவுங்க பார்த்து அவங்கவுங்க இந்த உலகத்துக்கு கொடுத்த மாதிரி தான் ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய விதமான கடவுள் கடவுள் எப்படி அப்படி அது இதுன்னு கொடுத்து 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 கடைசியில் உருவமே இல்லாத ஒரு இறைவன் தான் அப்படின்னு இறுதிய இறுதியா அவர் இறைவனை நிலைநாட்டினார். அதாவது இறுதி இறைவனை நிலைநாட்டினது தான் அவர் இறுதி. ஆனா அவர் இறுதி கிடையாது, அந்த ஸ்கிரீன் இறுதி கிடையாது. அதுக்கப்புறம் வள்ளலார் கூட பார்த்துருக்கிறாரு, அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் எத்தனையோ மதங்கள் தோன்றியிருக்கு. அப்படி அவர் தான் இறுதி அப்படின்னா இத்தனை எழுபத்தி ரெண்டு பிரிவுகள் இருக்கக்கூடாது. அந்த எழுபத்தி ரெண்டு பிரிவுலையும் இன்னும் நிறைய பிரிவுகள் புதுசு புதுசாக கூட உருவாகுது. அந்த பிரிவில் கூட வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, எது உண்மை பொய்ன்னு ஒன்றுக்குள்ள ஒன்று விவாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, மதம் அதாவது ஒரு மதம் மதமாகவோ ஜாதி ஜாதியாகவோ அல்லது பிரிவுகள் இருக்குது, ஒரே மததான பிரிவுகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து விவாதம் பண்ணுறது அது பண்ணுறது எல்லாமே பாவம் தான். நான் ஏதோ எனக்கு என்னுடைய இறைவனுக்காக நான் பேசுகிறேன், அதனால மற்றவங்கள நம்பிக்கிறேன், அவங்க என் பக்கம் இழுக்கணும், அது எல்லாமே பாவம். அவங்க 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 இடத்துல இருந்துக்கிட்டு நேர்மையாக வாழ்ந்தாவே சரிதான், அது சரிதான். நேர்மையாக வாழ தெரியாதா? இந்த நான் ஒரு இதுக்குன்னா விளக்குனா பெருசாக சொல்ல தேவையில்லை, தர்மத்தோட நேர்மையாக வாழணுன்ற ஒரு சுருக்கமாக சொல்கிறேன், சரிங்களா? அது விளக்கமாக சொல்ல போனோம்னா அது டைம் தான் போகும். தர்மத்தோட நேர்மையாக வாழணும். நான் யாருக்கும் எந்த கடன் வைக்கல, நான் யாருக்கும் எந்த துன்பத்தை கொடுக்கல, என்னை சுற்றி விடுறவங்க நான் மகிழ்ச்சியாக வச்சுருந்தேன். நான் வந்து சாப்பிட்டாலும் முன்னாடி பக்கத்து வீட்டுங்கெல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கவனித்தேன், அவங்களுக்கு எந்த கஷ்டம் தானே போய் நின்றேன். என்னால் பணம் இருந்தால் பணம் கொடுத்து உதவுனேன், என்கிட்ட பணம் இல்லைன்னா நான் என்னுடைய உடலால் உதவுனேன், அவங்களுக்கு சக்தியை கொண்டு நான் உதவுனேன். இப்படி ஏதோ ஒரு வகையில் நான் நல்லது தான் செஞ்சேன் அப்படின்ற ஒரு தர்மத்தோட வாழ்றது தான் அந்த ஒரு விஷயம். அது எல்லா மதக்காரங்களும் இல்லை கடவுளே இல்லைன்னு சொன்னால் கூட எல்லாருக்கும் அந்த தர்மத்தோட வாழ்ந்த பலன் கிடைக்கும், சரிங்களா? அப்ப இவர் இரு இறைவனை மட்டும்தான் நிலைநாட்டினால இறுதி. அப்ப அவரு தான் இறுதி என்றாலும் அதுக்கப்புறமா தான் குரான் வந்து புத்தக வடிவில் வந்தது. அந்த புத்தக வடிவில் உமர் அலி செய்யும் பொழுது கூட புத்தகமாக மாற்றலாம்னு யோசிக்கும் போது கூட நான் படித்தது தான் சொல்கிறேன். ஏன்னா இதில் நிறைய குழப்பம் இருக்குது, இது இல்லை அது இல்லைன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் விடுங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தடுத்தார் கூட உள்ளவர், இல்லை இது இறை தூதர் சொல்லாத விஷயம், இல்லை இது நாட்டுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு சினிமாவை பார்த்தேன், அந்த ஒரு விஷயம் எப்படின்னா வந்து எல்லாருக்கும் ஆம்பளைங்களாம் கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு, பெண்கள் மகர் அதிகமாக இருக்கிறாங்க, இல்லை இதுக்கு ஒரு அமௌண்ட்டு நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொன்னப்ப அந்த பெண்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எங்களோட உரிமையை நீங்கள் ஒன்று பிடுங்க, இறை தூதர் எங்களுக்கு கொடுத்த உரிமை, அதை நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறமும் சில விஷயங்கள் சரி செய்யப்படுகிறது என்ற ஒரு அர்த்தத்துக்கு நான் சொல்ல வரேன். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருடைய பர்சனலுக்கு போகவே போகாதீங்க. இதுல வந்து மைனான விஷயம் அஞ்சு கடமைகள், நீங்க அதுல மட்டும் கான்ஸ் வைங்க, மற்ற பர்சனல்ல போகாதீங்க. ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான், சரிங்களா? எல்லாரும் அண்ணன்மார்கள் தான். நபி இறை தூதர் என்ற ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம அம்மா அப்பா தான், அவங்க தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க எல்லாம். அப்போ எத்தனையோ க பேர் நிலைநாட்டி நிலைநாட்டி வந்து இறுதியாக அவங்க இறை நிலைநாட்டிட்டாங்க. ஏன்னா இது ஜீசஸ்க்கே முடிய வேண்டிய விஷயம்தான். ஆனால் அவர் கொஞ்சம் குழப்பமாயிடுச்சாங்க. அவர் வந்து அப்பா அம்மாவின் பிள்ளை வந்து இறைவன் பிள்ளைன்னு அப்பா இணை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இறைவனுக்கு இணை வைக்கிறதுக்கு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, இந்த பிரபஞ்சத்திலே எதுவும் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு இறைவனோட இணை வைக்க முடியும்னா அது மாம் டேடை வச்சு தான் இணை வைக்க முடியும். அந்த மாம் டேட் செய்யற விஷயம் இறைவன் செய்யற விஷயம். இறைவன் எதுவும் செய்யவில்லை, ஒரு இறை தான் அவனுடைய இறை. அதுக்கப்புறம் மாம் டேடு தான் பொறுப்புல எல்லாமே இருக்குது. அப்ப இந்த விஷயம் யார் செய்வா? இது இறைவன் செஞ்சானா இல்லையா? இது மாம் டேடு செஞ்சாங்களா? இது அவங்க செஞ்சாங்களா? இல்லை நம்ம இந்த செயலை இணை வைக்கிறோமா? அப்படின்ற ஒரு உண்மையான அந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டா இறைவன், மாம் டேட், நான் உணர்கிற நான் நாலு.